முதுகில் குத்தப் போகிறார் எடப்பாடி. இரண்டு பேருடன் ரகசிய டீல் நடக்கிறது. amithshaவுக்கு அவசர செய்தி அனுப்பிய அண்ணாமலை. சன் நியூஸ் வெளியிட்ட செய்தியால் உச்சக்கட்ட பரபரப்பில் அதிமுக பாஜக. வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவில் முன்னாள் தலைவர் அண்ணாமலை எப்போது தனது நிலைப்பாட்டில் உறுதியாக இருப்பார். குறிப்பாக தமிழ்நாட்டில் பாஜகவை முக்கிய கட்சியாக வளர்த்தெடுப்பேன் என்று உறுதிபட கூறி வந்தார். அதற்கேற்ப திமுக அதிமுக கட்சிகளின் ஓட்டுகளை பிரித்து பாஜகவின் வாக்கு வங்கியை உயர்த்தி காட்டினார். இந்த நிலையில் தற்போது அண்ணாமலை பாஜகவின் தலைவராக இல்லாத நிலையிலும் எப்படியாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியை வெற்றி பெற வைத்துவிட வேண்டும் என்று அதி தீவிரம் காட்டுகிறார் அண்ணாமலை. இதற்காக திமுகவுக்கு எதிரான அரசியலை தொடர்ந்து அவர் முன்னெடுத்து வருகிறார். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூடுதலான தொகுதிகளில் போட்டியிட வேண்டும், கண்டிப்பாக கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும் என்று அண்ணாமலை தனது கருத்தினை பதிவு செய்து வருகிறார். அதோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக ஆட்சிதான் என்றும் அவர் கூறினார். தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சியை கொண்டு வந்துவிட வேண்டும் என்று தனது ஆர்வத்தில் அவர் இப்படி வெளிப்படுத்தி வருகிறார். ஆனால் இதை வைத்து திமுகவும் அதன் ஊடகங்களும் அண்ணாமலைக்கு எதிரான செய்திகளை தொடர்ந்து வெளியிட்டு வருகிறார்கள். குறிப்பாக சன் டிவி வெளியிட்டுள்ள ஒரு அவதூறு செய்தி பாஜக வட்டாரங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த செய்தியில் அண்ணாமலை அதிமுக தலைமையில் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றாலும் பாஜக ஆட்சியை தமிழ்நாட்டில் கொண்டு வந்துவிட வேண்டும் என்று திட்டம் போட்டு வருகிறார். அதனால் எடப்பாடி பழனிசாமி டம்மி முதலமைச்சராக போகிறார். அண்ணாமலையை பொறுத்தவரை மாநில தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்பட்டாலும் இன்னும் அவர் தலைவராகத்தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். டெல்லி மேலிடம் அவரை அத்தனை எளிதில் மாற்றிவிட மாட்டார்கள். அதனால்தான் தலைவர் பதவியிலிருந்து அவரை நீக்கிய பிறகும் கூட தலைவரை போன்றே பேசி வருகிறார் என்று அதிமுக பாஜகவுக்கு இடையே விரிசலை ஏற்படுத்த வேண்டும், இந்த கூட்டணியை எப்படியாவது உடைத்துவிட வேண்டும் என்கிற நோக்கத்திலேயே சன் டிவி தொடர்ந்து இந்த செய்தியை வெளியிட்டு வருகிறார்கள். அது மட்டுமின்றி பாஜக மேலிட பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டியிடம் அண்ணாமலை குறித்து தமிழிசை சவுந்தரராஜன் புகார் அளித்தது போலவும் அதனால் அண்ணாமலை மீது டெல்லிக்கு புகார் கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது என்றும் ஒரு செய்தி வெளியிட்டிருந்தது சன் டிவி. ஆனால் இந்த செய்தியை முற்றிலுமாக மறுத்துள்ள தமிழிசை சவுந்தரராஜன் அண்ணாமலை தன்னுடைய கருத்தை சொல்கிறார். அதோடு தேர்தல் முடிவு என்பதை டெல்லி மேலிடம்தான் எடுப்பார்கள் என்றுதான் அவர் கூறி வருகிறார். அப்படி இருக்கும்போது அண்ணாமலை கூட்டணிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்துகிறார் என்று நான் எப்படி சுதாகர் ரெட்டியிடம் புகார் அளிப்பேன்? அதிமுக பாஜக கூட்டணி மற்றும் பாஜகவுக்குள்ளும் குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று சன் டிவி திட்டமிட்டே செய்தி பரப்புகிறார்கள் என்று கூறியிருக்கிறார் தமிழிசை சவுந்தரராஜன். இது ஒரு புறம் இருக்க, பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை டெல்லி மேலிடத்திற்கு ஒரு அவசர கடிதம் எழுதியிருப்பதாக வெளியாகி இருக்கும் ஒரு தகவலும் தற்போது பாஜக வட்டாரங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிறுத்தி அதிமுகவுடன் பாஜக கூட்டணி அமைத்திருக்கிறது. இந்த முறை எப்படியும் திமுகவை வீழ்த்திவிட வேண்டும் என்று இரண்டு கட்சிகளும் மேலும் பல முக்கிய கட்சிகளை கூட்டணிக்குள் இழுத்து வருகிறார்கள். ஏற்கனவே பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்ற பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், அமமுக உள்ளிட்ட சில கட்சிகளையும் அதிமுகவோடு இணைப்பதால் அது இந்த கூட்டணிக்கு பலம் சேர்த்துள்ளது. இதன் காரணமாகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகரித்துள்ளது என்றாலும் அதிமுகவை பொறுத்தவரை இன்னமும் பாஜகவுடன் நெருங்கி வரவில்லை. அந்த கட்சியின் பல சீனியர்கள் பாஜகவுடன் கூட்டணி வைக்க விரும்பவில்லை என்று ஒரு தகவல் தொடர்ந்து வெளியாகி வருகிறது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை மக்களவைத் தேர்தலில் இரண்டு சிறிய கட்சிகளை மட்டுமே இணைத்துக் கொண்டு போட்டியிட்டு படுதோல்வியை சந்தித்ததால் சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் தமிழர் கட்சி, தேமுதிக, தமிழக வெற்றிக் கழகம் உள்ளிட்ட பல கட்சிகளை இணைத்துக் கொண்டு தேர்தலை சந்திக்க திட்டமிட்டு வந்தார். ஆனால் நாம் தமிழர் கட்சி அதிமுக கூட்டணிக்கு வரமாட்டோம் என்று சொன்னதை அடுத்து விஜயை எப்படியாவது கொண்டு வந்துவிட வேண்டும் என்று அவர் தீவிரம் காட்டினார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் அவரோ இரண்டரை ஆண்டு முதலமைச்சர் பதவியும் பாதி தொகுதிகளையும் தங்களுக்கு தர வேண்டும் என்று கண்டிஷனாக சொன்னதால் அதற்கு உடன்படாமல் தடுமாறி கொண்டு வந்துள்ளார் எடப்பாடி. அதன் காரணமாகவே இப்படியே போனால் அதிமுகவால் கூட்டணியை உருவாக்க முடியாது என்று அதிர்ச்சி மனநிலையில் இருந்தவர் அதன் பிறகுதான் பாஜகவுடனாவது கூட்டணி வைப்போம், அவர்களையும் விட்டுவிட்டால் படுதோல்வியை சந்தித்து இனிமேல் தமிழக அரசியலில் அதிமுகவால் எழும்ப முடியாத ஒரு இக்கட்டான நிலைக்கு தள்ளப்படுவோம் என்று டெல்லி சென்று amithshaவுடன் டீல் போட்டுள்ளார் எடப்பாடி. என்றாலும் அதிமுகவில் உள்ள பல தலைவர்களும் பாஜகவுடன் இணைந்து தேர்தலை சந்தித்து வெற்றி பெற்றால் கண்டிப்பாக அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்பார்கள். அப்படி கேட்டால் முழு ஆதிக்கமும் அவர்கள் கையில் போய்விடும். உங்களை முதலமைச்சர் ஆக்கினாலும் amithsha சொல்வதை தான் நீங்கள் செய்ய வேண்டும். அப்படி ஒரு நிலையை உருவாக்கி விடுவார்கள். அதனால் பாஜக அல்லாத கட்சிகளுடன் கூட்டணி வைத்தால் மட்டுமே அதிமுகவால் அதிகார பலத்துடன் இருக்க முடியும் என்று தொடர்ந்து அதிமுகவின் சீனியர்கள் எடப்பாடியை பிரைன் வாஷ் செய்து வருகிறார்கள். அதன் பிறகுதான் கூட்டணி ஆட்சி அமைத்தாலும் கூட அதிமுக சொல்வதை கேட்கும் கட்சியுடன் இணைந்து போட்டியிட வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி ஒரு சீக்ரெட் பிளான் போட்டு வருவதாக அதிமுக வட்டாரங்களில் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த சீக்ரெட் பிளானை தமிழக பாஜகவின் அண்ணாமலை மோப்பம் பிடித்து விட்டாராம். அதாவது ஆரம்பத்தில் விஜயுடன் கூட்டணி வேண்டாம் என்று கூறிய அதிமுக இப்போது மீண்டும் விஜயை சந்தித்து பேச்சுவார்த்தையை தொடர்ந்து வருகிறார்களாம். இன்னொரு பக்கம் திமுக கூட்டணியில் இருக்கும் விடுதலை சிறுத்தை கட்சியையும் அதிமுகவுக்கு இழுக்கும் முயற்சியில் எடப்பாடி ஈடுபட்டுள்ளாராம். அந்த அடிப்படையில் தான் நேற்று முன்தினம் திருமாவளவனை அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இந்த சந்திப்பில் அதிமுக கூட்டணிக்கு வந்தால் பதினைந்து தொகுதிகளும் ஒரு அமைச்சர் பதவியும் தரப்படும் என்று அவரிடத்தில் கூறியுள்ளார்கள். அதனால் திருமாவளவன் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறினால் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் வெளியேறுவதற்கு வாய்ப்பு உள்ளது. இன்னொரு பக்கம் டாக்டர் ராமதாஸை சந்தித்து அதிமுக கூட்டணிக்கு வருமாறு மாஜி அமைச்சர்களை தொடர்ந்து அனுப்பி வருகிறார் எடப்பாடி பழனிசாமி.
அந்த வகையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருப்பதாக சொல்லிக்கொண்டே இன்னொரு பக்கம் திருமாவளவன், கம்யூனிஸ்ட் கட்சிகள், தமிழக வெற்றிக் கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி என பல கட்சிகளிடத்தில் எடப்பாடி பழனிசாமி ரகசிய டீல் போட்டு வருகிறாராம். இந்த தகவல் அண்ணாமலையின் கவனத்திற்கு வந்ததை அடுத்து உடனடியாக டெல்லி மேலிடத்துக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறார். அந்த கடிதத்தில், எடப்பாடி பழனிசாமியை நம்பாதீர்கள், அவர் பாஜகவின் முதுகில் குத்தப் போகிறார். பாஜக தலைமையில் தனி கூட்டணி அமைந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் பாஜக கூட்டணியில் இணைந்து கடைசி நேரத்தில் வெளியேற அவர் திட்டமிட்டிருக்கிறார். குறிப்பாக அதிமுக தலைமையில் ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்கிவிட்டு கடைசி நேரத்தில் வெளியேறுவார். மேலும் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்திருந்தால் விசிகா, கம்யூனிஸ்ட், தமிழக வெற்றிக் கழகம் போன்ற கட்சிகள் வரமாட்டார்கள். அதன் காரணமாகவே பாஜக இல்லாத கூட்டணி என்று அவர்களிடத்தில் சொல்லியே எடப்பாடி பழனிசாமி ரகசிய டீல் போட்டு வருகிறார் என்று டெல்லி மேலிடத்துக்கு தகவல் அனுப்பி உஷார்படுத்தியிருக்கிறார் அண்ணாமலை. இப்படி அண்ணாமலை amithshaவுக்கு அவசர கடிதம் அனுப்பி அதிமுக நிலவரத்தை தெரிவித்து விட்டதால் தான் எடப்பாடி பழனிசாமி பதறத் தொடங்கியிருக்கிறார். இப்படி amithshaவுக்கு விஷயத்தை தெரியப்படுத்தி விட்டதால் அடுத்த கட்டமாக பாஜக தலைமையில் ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்கி மீண்டும் அதிமுக வீழ்வதற்கு பாஜக காரணமாகி விடுவார்களோ என்று எடப்பாடி பதற்றத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் திமுகவும் அதன் ஊடகங்களும் அதிமுக பாஜக கூட்டணியை உடைக்கும் வகையில் செய்திகளை வெளியிட்டு வரும் இந்த நேரத்தில் எடப்பாடி பழனிசாமியோ திரைமறைவில் தனது தலைமையில் ஒரு தனி கூட்டணி உருவாக்க வேண்டும் என்று இன்னொரு பக்கம் ரகசிய டீலிங் போட்டு வருகிறார். அதோடு எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை தன்னை முதலமைச்சராக்கிய சசிகலாவையே அவமதித்தவர். நான் வரும் வரை முதலமைச்சராக இருக்கும்படி சசிகலா சொல்லிவிட்டு சென்ற நிலையில் அவர் சிறையிலிருந்து வெளியே வருவதற்குள் அவரையே அதிமுகவிலிருந்து தூக்கிவிட்டார். அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை துரோகி தான் எடப்பாடி பழனிசாமி என்பதையும் டெல்லிக்கு சுட்டிக்காட்டியுள்ளாராம் அண்ணாமலை.
Madurai AIIMS மருத்துவமனையின் த்ரீ டி வீடியோவை வெளியிட்ட மத்திய அரசு. madurai AIIMS மருத்துவமனை பணிகள் இன்னும் முடிவடையாததால் அதை வைத்து திமுக கடந்த சில தேர்தல்களில் தொடர்ந்து பாஜகவுக்கு எதிரான பிரச்சாரத்தை செய்து வந்தது. சமீபத்தில் கூட எய்ம்ஸ் மருத்துவமனை பணிகளை இன்னும் மத்திய அரசு முடிக்கவில்லை என்று மு க ஸ்டாலின் கூறியிருந்தார். இப்படியான நிலையில் இன்று madurai கட்டப்பட்டு வரும் எய்ம்ஸ் மருத்துவமனையின் வீடியோ ஒன்றை மத்திய அரசு வெளியிட்டிருக்கிறது. அதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் மொத்த பணிகளும் முடிவடைய உள்ள எய்ம்ஸ் மருத்துவமனையின் கட்டிட வடிவம் எப்படி இருக்கும் என்பது தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வீடியோ தற்போது இணையத்தில் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. மேலும் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை இரண்டாயிரத்தி இருபத்தோரு கோடி மதிப்பில் கட்டப்படுகிறது. கல்வி வளாகம், புற்றுநோயாளிகள் பிரிவு, மாணவர்கள் விடுதி என முதல் கட்டமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் கட்டி முடிக்கப்பட உள்ள நிலையில் இரண்டாம் கட்ட பணிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் முடிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.